மத்திய அரசாங்கம் வழங்கும் இலவச தையல் இயந்திரத்தை விண்ணப்பித்து நாமளும் பெற முடியுங்க. ஆமாங்க, மத்திய அரசு உங்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வாங்குறதுக்கு 15,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்க எப்படி விண்ணப்பித்து வாங்கணும், இதற்கான சரியான செயல்முறை என்னென்ன, இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த இலவச தையல் இயந்திரம் வந்து கொடுக்க போறாங்க அண்ட் இதை நம்ம எப்படி விண்ணப்பித்து பெறணும், ஸோ இதை பத்தின முழு தகவல்களையும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். மத்திய அரசு 15,000 ரூபாய் வழங்குகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தையல் மிஷின் வாங்குவதற்காக 15,000 ரூபாய் வழங்குகிறது. ஆமாங்க, இந்த திட்டம் உங்களுக்கு பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் மூலியமா தான் இந்த தையல் மிஷின் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அதாவது தையல் மிஷின் வாங்குறதுக்காக 15,000 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இந்த பணத்தை பெறுவதற்கு இலவச தையல் இயந்திர திட்டத்தின் கீழ் ஏற்கனவே தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஆமாங்க, இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பித்து இந்த இலவச தையல் இயந்திரத்தை நீங்க பெறணும் அப்படின்னா ஏற்கனவே தையல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தையல் தொழில் செய்யறவங்களா இருக்கணும், அது மட்டும் இல்லாம 18 வயது பூர்த்தி அடைந்தவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்க ஆதார், வங்கி பாஸ்புக், புகைப்படம் உள்ளிட்ட ஆவணங்களுடன் கவர்மெண்டோட ஒபிஷியல் வெப்சைட் வந்து கொடுத்திருக்காங்க. pmvishwakarma.gov.in அப்படிங்கிற ஒஃபிஷியல் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இணையதளத்தின் மூலமாக நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்க ஆன்லைன்லேயே வந்து வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்க முடியும். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar card, PAN card, bank passbook இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைன்ல நீங்களே வந்து விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பித்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் கூட அட்டாச் பண்ண வேண்டிய ஆவணங்கள் எல்லாமே நீங்க அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா 18 வயசுல இருந்தே விண்ணப்பிக்கலாம். 18 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் உள்ள அனைவருமே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலமாக இலவச தையல் மிஷின் பெறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே தையல் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தையல் பயிற்சி வந்து பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாட்டி ஆல்ரெடி நீங்க தையல் பயிற்சியெல்லாம் முடிச்சு அதுக்கான சர்டிபிகேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ இதற்கு நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த தையல் மிஷின் பெறதுக்கான, அதாவது இந்த 15,000 ரூபாய் பெறதுக்கான விண்ணப்ப படிவம், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். Application form for the free supply of sewing machine அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த ஒரு ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இது கூடவே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதில் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கவனமாக பார்த்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்டிஃபிகேட்ஸ் டு பி என்க்ளோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட் பிலோ 12,000 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரம் தாசில்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட வருமான சான்றிதழ் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுவும் 12,000க்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தென் ப்ரூஃப் ஃபார் ஏஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்துட்டு 20ல இருந்து 40 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வயது வரம்பு வந்து 60 வயது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா if handicapped medical certificate, நீங்கள் ஹேண்டிகேப்டாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் widow certificate should be enclosed அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விதவை சான்றிதழ் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. Next, if deserted wife certificate should be enclosed. நீங்கள் கல்யாணம் ஆனவங்க தான் அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்டும் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ப்ரூஃப் ஃபார் நோயிங் டெய்லரிங், உங்களுக்கு தையல் தெரியும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி டெய்லரிங் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா PAN card, Aadhaar card, bank passbook and அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அண்ட் உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்டும் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதற்கு நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். ஆர் ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரியாதவங்க ஆஃப்லைனில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். சிஎஸ்சி சென்டர், அதாவது காமன் சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச தையல் இயந்திரம் 15,000 ரூபாய் பெறதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்ளை பண்ணி கொடுப்பாங்க.